வணக்கம் மக்களே, எல்லாருமே சூப்பராக படிச்சுட்டு இருப்பீங்க, கன்ஃபார்மாக தெரியும். பட் ஒரு சிலர் ஒன்றும் ஒரு ஐடியா இல்லாமல் இருப்பீங்க. நிறைய படிக்கிறன்ற பேரில் இல்லை இயல் இயலாக படிக்கிறன்ற பேரில் கன்ஃபியூஸ் ஆகியிருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஐம்பது மார்க் எப்படி எடுக்கிறது, எண்பது மார்க் எப்படி எடுக்கிறது, நூறு மார்க் எப்படி எடுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்க வைங்க. ஓகேங்களா? பின்னாடி வாய்ஸ் வந்தால் அதை கண்டுக்காதீங்க. இப்போது ஃபர்ஸ்ட் ஐம்பது மார்க் எடுக்கணும். ஆனால் கொஞ்சமாக படிக்கணும், ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக, ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக. அதாவது இன்னைக்கு இது வரைக்கும் ஒன்றுமே படிக்காம இருந்து இன்னைக்கு படிக்க ஆரம்பிச்சாலுமே ஐம்பது மார்க் எடுக்கணும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவை தயவு செய்து ஃபுல்லாக பாருங்க. ரைட், ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன பண்ணுறது, குருவினா. குருவினால பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே கொஸ்டின் இருக்கு. ஐம்பதுன்றதை விட எண்பதுக்கு மேலே கொஸ்டின் இருக்கு. நான் சொல்றது ஃபுல் குருவினா, நான் அது எதுவுமே கொடுக்கல. நல்லா கவனிச்சுக்கோங்க, அது எதுவுமே கொடுக்கல. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உரைநடையோட குருவினா மட்டும் கொடுத்துருக்கேன். அதுவும் வெறும் எட்டே எட்டு பேஜ், சாரி எட்டு எட்டு கொஸ்டின் தான் இருக்கும். ஓகேவா? அதுல இருந்து கன்ஃபார்மாக ரெண்டு வந்துடும், நாலு மார்க். நல்லா கொஞ்சம் உரைநடை குருவினான்னு இருக்கும். பிடிஎஃப் கீழே லிங்க்ல கொடுக்குறேன், அந்த லிங்க்ல போய் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுல இருக்கிறதுல வெறும் எட்டே எட்டு கொஸ்டின் மட்டும் படிங்க. எட்டு கொஸ்டின் நாலு mark. Okay, super, easy. Next சிறுவினால நல்லா கொஞ்சம் சிறுவினால செவன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நான் கொடுக்குற பிடிஎஃப்ல கொஸ்டின் நம்பர் செவன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி வரைக்கும் சிறுவினால செய்யுள்ள படிச்சா ஒன்னே ஒன்று வரத்துக்கு சான்ஸ் அதிகம். ஓகேவா? ஒன்னே ஒன்று வரத்துக்கு சான்ஸ் அதிகம். ஸோ அதனால அதுக்கு ஒரு four mark. Okay, but in case அது வராமலும் போகலாம். ஓகே, பட் மோஸ்ட்டாக கேட்டுருவாங்க, நைன்டி பர்சன்ட் கேட்டுருவாங்க. அதனால அது அது ஒரு கொஸ்டின். இந்த நாலு கொஸ்டின்ல இருந்து கண்டிப்பாக ஒன்று வந்துடும். அப்போ ஒரு சிறு நடம் பண்ணியாச்சு, ரெண்டு குருவி நடம் பண்ணியாச்சு. Super, very good, very good. Already பன்னெண்டு மார்க் வந்துருச்சு. இப்போ அதே சிறுவினால ஓகேங்களா ஒன்ல இருந்து டென் வரைக்கும் உரைநடையோடது நல்லா கொஞ்சம் உரைநடை உரைநடையில மென்ஷன் ஆயிருக்கும், அது உட்காந்து படிக்க தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அதுல ஒன்ல இருந்து டென் வரைக்கும் கீழே இருக்க அந்த பிடிஎஃப்ல இருக்கும். அந்த கொஸ்டின் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு எட்டு மார்க் வரும். புரியுதுங்களா? அந்த எட்டு மார்க்கு நீங்க தான் ஃபுல்லா எழுதணும். அதுல எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு அது மாதிரி அது லேக் இதுவாகும். அப்புறம் நெடுவினா, நெடுவினால எல்லாமே படிக்க சொல்ல, நல்லா கவனிச்சுக்கோங்க. நெடுவினால எல்லாமே படிக்க சொல்ல, வெறும் துணைப்பாடம் இருக்கிறது மட்டும். ஏன்னா அதில் தான் கம்மியான கொஸ்டின் இருக்கு. கதை கதை கேட்டு போய் எக்ஸாம் எழுத முடியும். அதுக்காக அதுல ஒரே ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா ஒன்று அட்டன் பண்ணணும். ஓகேவா? அதுக்கான லிங்க் வந்து நம்மளோட லைவ் சேனல்ல லைவ்ல இருக்கும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? நெடுவினால இருக்கும். நீங்க போய் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் துணைப்பாடத்தோட இது என்னது அப்படின்றது. ஓகேவா? அது வெறும் ஆறே ஆறு கொஸ்டின் தான் பாருங்க. ஆறே ஆறு கொஸ்டின், வெறும் சிக்ஸ் கொஸ்டின் தான் இருக்கு. ஓகே, இதுல வந்து ஒரு பத்து கொஸ்டின் இருக்கு.
பாருங்க, எல்லாமே லைவோட ரெக்கார்டடாக இருக்குது. நீங்கள் எது வேணுமோ போய் பார்த்துக்கலாம். ஓகேவா? கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே ஒரு ப்ராப்பரான ஒரு லிங்க்லாம் இருக்கும். அதில் நான் சொல்கிறது எல்லாமே இருக்கும். சிறுவினா குருவினா எல்லாமே இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் தொட்டிங்கன்னா அந்த வீடியோ போய் பார்த்துக்கலாம். எல்லாமே one hour one hour video இருக்கும், பார்க்கலாமே. இப்போ டைம் இருக்குல்ல, இப்போ வந்து ஆரம்பிச்சா கூட நமக்கு எப்படி பார்த்தாலுமே வந்து முப்பது ஹவர் இருக்கு. முப்பது ஹவர் போதாதா? அப்புறம் திணை துறை ரெண்டு இருக்கு, அணி இருக்கு. நான் அணி வேணாம், அணி அதிகமா இருக்கும், அதிகமாக மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கும், மறந்து போகும். அதனால அது வேணாம். திணை திணை நான் நடத்துனதை படிச்சா மட்டுமே உங்களுக்கு மார்க் வரும். ஏன்னா உங்களுக்கு மனசுல நிற்காது அது. அதனால வெறும் திணை மட்டும் பாருங்க. திணையில ஒரு நாலு மார்க். ஓகேவா? பழமொழியை கண்டு ஒரு வாழ்க்கை நிகழ்வு எழுதுங்கன்றது ஒன்று வரும். ஓகேவா? அந்த கொஸ்டின் அதுக்கு ஒரு நாலு மார்க். இப்போ இது எல்லாமே நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்கேன்ப்பா. அதனால நீங்க யாரும் எதுக்காக பயப்பட தேவையில்ல. அது போய் நம்பி படிக்கணுன்ற எந்த இதுவுமே இல்லை. நீங்க என் வீடியோ பாக்குறீங்க, அதை செக் பண்றீங்க, அவ்வளவுதான். ஜஸ்ட் that, அவ்வளவுதான். அப்புறம் ஒன் மார்க், வெறும் புக் பேக் ஒன் மார்க் மட்டும் பாருங்க. ஓகே, அதுல எப்படி பதினாலுல பத்து புக் பேக் கன்ஃபார்மாக கேட்டுருவான்ல, உனக்கு மறந்து போறது எல்லாமே சேர்த்து பத்து வந்துடும். ஸோ அதனால இந்த பத்து கொஸ்டின். ஓகே, அப்புறம் டூ மார்க் இலக்கணம், வெறும் ஒரு அஞ்சே அஞ்சு பேஜ். நான் அஞ்சே அஞ்சு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி கூட வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அதை நான் வந்து வாட்ஸ்அப் சேனல்ல போட்டுருவேன். ஓகே, வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் கீழே தான் இருக்கும். எல்லாமே படிச்சு பார்த்தா தெரியும். வாட்ஸ்அப் சேனலில் போனால் இதை எடுத்துக்கலாம், இது வந்துட்டு உனக்கு புரிஞ்சிடும். ஓகேவா? அதில் போயிட்டு அந்த ஃபைவ் பேஜஸ் மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அஞ்சுனா அஞ்சு பேஜ் கிடையாது, நல்லா கொஞ்சம் இவ்வளோதான் இருக்கும். அதாவது ஒரு பிட்டு பேப்பர் மாதிரி இருக்கும், தம்மா தூண்டு தான் இருக்கும், ஒரு நாலு லைன் அஞ்சு லைன் தான் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு இருக்கும், ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் மூணு கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஓகே, அப்போ மொத்தம் எத்தனை மார்க் ஆச்சு அப்படின்னா டோட்டலாக நாற்பத்தி ஆறு மார்க் ஆச்சு. இன்டர்னல் ஒரு பத்து மார்க், மொத்தமாக ஐம்பத்தி ஆறு மார்க் ஆச்சு. நல்லா கவனிங்க, நீங்க இப்பதான் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலுமே இது பிரச்சனை இல்லைன்னு சொல்றேன். அப்ப நீங்க இதுல கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருந்தாலுமே உங்களுக்கு அது பெஸ்ட் ஆடட் தான். ஓகேவா? ஸோ இது பாருங்க, ரொம்ப கம்மியான கொஸ்டின். எவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கான் அப்படின்னா எட்டு, பன்னெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, இதுல ஒரு அஞ்சு கொஸ்டின் வரும். இருபத்தி எட்டு, முப்பத்தி மூணு. இதுல வந்து கொஸ்டின் கணக்கில் இது கதை. ஓகேவா? இது கொஸ்டின் கணக்கில் எடுத்துக்கூடாது, இது கொஸ்டின் கணக்கில் எடுத்துக்கூடாது, கொஸ்டின் எடுத்துக்கூடாது. மொத்தமாகவே வெறும் ஒரு இருபத்தி எட்டுல இருந்து முப்பது கொஸ்டின். ஓகேவா? இந்த முப்பது கொஸ்டினை மட்டும் படிச்சுட்டு ஒன் மார்க் படிச்சுட்டு போனாலே ஓகேவா ஐம்பது கொஸ்டின் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேவா? முப்பதுன்றது பேருக்கு தான்டா தம்பிங்களா. அதை எட்டு கொஸ்டினை வந்து சிறுவினாலே முடிஞ்சு போயிருது. நெடுனா ஃபுல்லாக கதை. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் தான் படிக்க சொல்கிறேன். அந்த இருபது கொஸ்டினும் வீடியோ நானே போட்டேன். அப்போ ஐம்பது மார்க் எடுக்கிறது ஒரு விஷயமே கிடையாதுன்ற நான். ஓகேவா? ஸோ அதை எடுக்கிறீங்க. இந்த பாருங்க, ஐம்பத்தி ஆறுன்னு போட்டு ஐம்பது போட்டிருக்கேன். நீங்கள் மறந்து போகும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாத்துக்கும் ஆறு ஆறு மார்க் ஒரு ஒரு மார்க் கம்மியானா கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். நீ ஃபெயில் ஆகிற நிலைமையில இருந்தாலுமே இது ஃபெயில இருந்து உனக்கு காப்பாற்றி விட்டுரும். நான் பாஸ் ஆகிடுவேனா அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா கவனிச்சுக்கூடா, கண்டிப்பாக உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தவன் கண்டிப்பாக தமிழில் வீக்காக இருப்பான். அவனுக்கான வீடியோ இது. இந்த வீடியோ அவன் விட்டானா அவன் லைஃப் போயிடும்.
ஓகேவா? நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் படித்தா பாஸ் ஆகும். இப்போ எங்க எங்கள் எங்ககிட்ட வந்து நிறைய பேர் கேட்பாங்க, நான் அட்டம்ப்ட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு வேற ஸ்கூல் பசங்களாம் வந்து கேட்பாங்க, ப்ரைவேட் ஸ்கூல் பசங்களும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க. நான் வெறும் அஞ்சுலேருந்து ஆறு பேப்பர் தான் இந்த மாதிரி தான் சொல்லுவேன், அவ்வளோதான் நான் இது சொல்லியிருந்தேன் நான் அப்பயே பாஸ் ஆயிருப்பேன்னுவாங்க. அந்த மாதிரி அவன் அட்டம் ஆகி இதை கற்றுக்கணுன்றது இல்லாமல் இப்போவே கற்றுக்கிட்டா சந்தோஷம்டா. ஸோ அதனால் அதை நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா அவங்களுக்குலாம் இதை போய் சேர்ந்துரும். ஓகே, கொஞ்சம் ஷேர் மட்டும் பண்ணி விட்ருங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது எயிட்டி ஃபோர் மார்க் வெறும் book back, no creative, no extra, no Thirukkural. Okay, நல்லா கவனிங்க. ஒன் மார்க் பன்னெண்டு புக் பேக்லேருந்து வந்துடும். Very good. சிறுவினா பதினாறுமே நான் கீழே கொடுத்துருக்க இந்த பிடிஎஃப்ல இருந்து தான் வரும். பதினாறு மார்க்குக்குமே நீ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதாம, ஓகேவா, அப்புறமா வந்து மறந்து போகாமல் இருந்தால் மட்டும் போதும். அது மறந்தா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. குருவினா எட்டு மார்க்கும் இதிலிருந்து தான் வரும். நெடுவினா பதினெட்டு மார்க்கும் இதிலிருந்து தான் வரும். ஓகேவா? அணி திணை ரெண்டுல எதனா ஒன்று படிச்சுக்கோங்க, நாலு மார்க் வந்துடும். பழமொழி வந்துடும், மனப்பாட பகுதி வந்துடும். நல்லா வச்சுக்கோங்க. கிராமர்ல எட்டு மார்க் எப்படி வர வைக்கிறது அப்படின்னா, நான் ஒரு பிடிஎஃப் வாட்ஸ்அப் சேனல்ல இதுக்கும் அனுப்புவேன். ஓகேவா? அதை மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு வந்துடும். அதில் என்ன இருக்க போகுது? ஒரே மாதிரி இருக்கிறது எதிர்ச்சொல்கள், பழமொழி, வழக்கு விழிச்சொல்கள், வழி மிக மிக அடங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் இருக்கும். அது மட்டும் தான் கொடுப்பேன், ரொம்ப டஃப்பானதெல்லாம் கொடுக்க மாட்டேன். அதுல இருந்து ஒரு எட்டு மார்க் வந்துடும். நல்லா கவனிங்க. நீங்க எயிட்டி ஃபோர் மார்க் எதிர்பார்க்குறீங்க, சும்மா கிடையாது. எயிட்டி ஃபோர் மார்க்னா கொஞ்சம் படிச்சிருக்கணும், அதான் கணக்கு. ஓகேவா? இது எல்லாமே மினிமம் மினிமம் மினிமம். அதாவது சிறுவினா பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே முப்பத்தி எட்டு சிறுவினா தான் இருக்கு. சாரி, முப்பத்தி எட்டு கிடையாது, முப்பது தான் இருக்கு. ஓகேவா? குருவினா ஒரு இருபத்தி எட்டு, நெடுவினா ஒரு இருபது. ஓகேவா? இது வந்து ஒரு நாலோ அஞ்சோ இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான்ப்பா, ரொம்ப கம்மியான கொடுத்துருக்கேன். ஆனால் எண்பது மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ இதை மட்டும் கொஞ்சம் லட்சணமாக பார்த்துங்க, உங்களால் முடியும். ஓகே, வீடியோ நெட்வொர்க் ப்ராப்ளம்னால கொஞ்சம் ஸ்டக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹண்ட்ரட் மார்க் எடுக்கணும்னா எல்லாத்தையும் தான் படிக்கணும், வேற வழியே கிடையாது. நீங்க பண்ண வேண்டிய ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சொல்றேன் பாருங்க. ஒன்று, ப்ரெசன்டேஷன். ஆன்சர் கீஸ் நிறைய பாருங்க. ப்ரெசன்டேஷன் நல்லா கொடுக்குறீங்க, ஆன்சர் கீஸ் நிறைய பாக்குறீங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா லாஸ்டா ஆஃப் இயர்லியோ மிட் டேர்ம்லையோ குவார்டர்லியோ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் மார்க் போயிருக்குன்றது ஒரு ஞாபகம் இருக்கணும். ஓகே, அந்த அப்பதான் டாப்பர், ரைட்டா? ஸோ அந்த தப்பை எல்லாத்தையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும். ஓகே, மனப்பாட பகுதியை தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். நான் சொல்றேன் எந்தெந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் அட்டம் பண்ணுறதுலாம் நாளைக்கு ஒரு வீடியோவில் போடுறேன். நீங்கள் பிவைக்யூ இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும்ப்பா. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்த்தா தான் உங்களுக்கு ஐடியாலஜியே வரும். ஓகேவா? கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் பார்க்கணும். கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்கு நான் போட்டுறேன், அதுவுமே பார்த்துருங்க. இதெல்லாமே கொஞ்சம் லேட் ஆனாலும் வந்துடும் எல்லாமே, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எல்லாமே வந்துடும். புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்குறீங்க. ஓகேவா? கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் பார்க்குறீங்க, பிவைக்யூ கம்பல்சரியாக பார்க்குறீங்க. பிவைக்யூ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடந்த ஒரு நாலு வருஷத்துக்கான P previous year question, பிவைக்குன்னா previous year question, முன்னாடி நடந்த கொஸ்டின்ஸ் தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையுமே பார்க்குறீங்க. தமிழ் தான் உங்க டோட்டலில் தூக்கி விடும். நீ ஐநூறா ஐநூற்றம்பதான்றதெல்லாம் முடிவு பண்றது தமிழ் தான். நல்லா கவனிச்சுக்கோ. தமிழ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், இங்கிலீஷ் தான் உன் டோட்டலை இன்க்ரீஸ் பண்றவனே. அதனால வேற வழி இல்லை. இங்க நீ நைன்டி நைன் எடுத்தாதான் ஆகணும், நைன்டி ஃபைவ் எடுத்தாகணும், ஹண்ட்ரட் ட்ரை பண்ணாதான் அதெல்லாம் வரும். அதனால போகும்போது சென்டம் எழுதணுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல போங்க. அழகா சப்ஹெட்டிங் போட்டு எழுதுங்க, ப்ரெசன்டேஷன் நல்லா கொடுங்க, ஸ்பேஸ் விட்டு எழுதுங்க, ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிச்சு ஒன் மார்க் எழுதுங்க. டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இங்க சென்டம் போறதுக்கு பாதி பேர் காரணம் என்ன தெரியுமா? டைம் மேனேஜ்மெண்ட் தான். ஸோ டைமை ப்ராப்பரா பண்ணுங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டை பத்தி ஒரு வீடியோ வேணும்னா அப்படின்னா சொல்லுங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இத்தனை நாள் இருந்ததுல சின்ன சின்ன விஷயம் சொல்லுவேன். ஆனா அதை கரெக்ட் பண்ணா உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ஆகும். டைம் மேனேஜ்மெண்ட்டால ஒரு அஞ்சுல இருந்து பத்து மார்க் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுக்கு இதை ஒரு நாலு பேருக்கு சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் போதும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யூஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க? யூடியூப்ல காட்டும் இவ்வளவு பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம உங்களோட வீடியோ பாக்குறாங்க. இப்ப ஐநூறு பேர் பாக்குறாங்கன்னா அது இரநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப்னால உங்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, ஆனா எனக்கு லாபம் இருக்கு. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய வீடியோ போட முடியும். ஓகேவா? உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சது சந்தோஷம் இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய கேட்குறேன், முடியல. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு நாலு பேர் ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பாக இல்லை மூணுல ஏதோ ஒன்று ஒருத்தர் பார்க்குறவங்க ஒன்றுனா பேலன்ஸ் ரெண்டும் உங்கள் ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டுக்கு இதை அனுப்பிச்சிருங்க. ஓகேவா? முடிஞ்சா நீங்கள் ஹண்ட்ரடுக்கு அனுப்புறீங்களா எயிட்டி ஃபோர் அனுப்புறீங்களா எனக்கு தெரியாது. அந்த பாஸ் ஆகாமல் இருப்பான் ஒருத்தவன், அவனுக்கு மட்டும் இதை அனுப்பிச்சிருங்க. அவன் எப்படின்னா பாஸ் ஆகிட்டானா அதுல இருக்க திருப்தி இருக்கு தெரியுமா? அவன் சொல்லுவான், டேய் நீ அந்த வீடியோ மட்டும் அனுப்பலன்னு வச்சுக்கோ, நான் அன்றைக்கி ஃபெயில் ஆயிருப்பேன்னா உனக்கு எப்பெல்லாம் பார்க்கணும்னு அப்பெல்லாம் சொல்லுவான். கேரண்டியா சொல்றேன். ஓகேவா? ஸோ அதனால கொஞ்சம் அந்த பசங்களுக்கு மட்டும் பார்த்து ஷேர் பண்ணிடுங்க. உங்க எல்லாருக்குமே அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான். இந்த டைம்ல அவன் படிப்பான்ப்பா, இந்த டைம்ல அவன் படிப்பான், இப்போ உன்னை கிண்டல் பண்ண மாட்டான். ஸோ அதனால கவலைப்படாத, நீ அனுப்பிச்சிடு அவனுக்கு. ஓகே, டாட்டா.